Hello friends, welcome to today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் கொத்தவரங்காயை பயன்படுத்தி மணக்க மணக்க சுவையான கிரேவி எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இது சாதம் சப்பாத்தியோட தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கொத்தவரங்காவே பிடிக்காதவங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal. Recipe செய்யறதுக்கு முன்னாடி நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ஹெர்பல் ப்ராடக்டான 3 in 1 herbal hair oil, hair pack, நலுங்கு மாவுன்னு சொல்லக்கூடிய குளியல் பொடி, instant face brightening beetroot face pack, இது நாலுமே இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. இது முழுக்க முழுக்க இயற்கையான முறையில் செய்யப்பட்டது. எந்த விதமான கெமிக்கல், ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் ஏதாவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் மெசேஜ் இல்லைன்னா கால் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம். இது செய்யறதுக்கு அரை கப் தேங்காய் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. துருகலாக இருந்தால் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. 8 பல்லு பூண்டு, கடைசியாக 1.5 டீஸ்பூன் மிளகாய் பொடி. மிளகாய் பொடி தனி மிளகாய் பொடி, வீட்டு மிளகாய் பொடி பயன்படுத்திருக்கேன். கடை மிளகாய் பொடி பயன்படுத்த போகிறீங்கன்னா 3/4 டீஸ்பூன் அளவுக்கு பயன்படுத்திக்கோங்க, இல்லைனா ரொம்ப காரமாயிடும். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணிலாம் எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சிட்டு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக அரைக்காமல் லைட்டாக இந்த மாதிரி கொரகொரப்பாக கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. அடுத்ததாக ஒரு குக்கரில் 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. குக்கர் இல்லைன்னா அடிகனமான பாத்திரம் பயன்படுத்திக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் எல்லாம் பொரிஞ்சு வந்த பிறகு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் வதங்கி வந்த பிறகு 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதியும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. 2 பெரிய தக்காளி பழம் பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துட்டு தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. கூடவே 300 கிராம கொத்தவரங்காவை நல்லா கழுவிட்டு இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன், சேர்த்துக்கோங்க. ரொம்ப பொடிசாக கட் பண்ணிடாதீங்க, இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. அந்த காய் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மசாலாவையும் இது கூட சேர்த்துட்டு ஒரு முறை கலந்துட்டு மிக்சியிலே வந்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கோங்க. மறுபடியும் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 3/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. 3லேருந்து 4 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ 4 விசில் வந்திருக்கு. ப்ரெஷர் நல்லா இறங்கியிருக்கு. திறந்து பார்க்கலாம். சூப்பராக ரெடியாக இருக்குது. இதை மறுபடியும் ஸ்டவ்வில் வச்சுட்டு 1 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துட்டு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க வைங்க. கடைசியாக கொத்தமல்லி இலைகள் தூவிட்டு பரிமாற வேண்டியதுதான். அவ்வளோதான், மணக்க மணக்க சுவையான கொத்தவரங்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அந்த வேர்க்கடலை தேங்காய் எல்லாம் சேர்த்து செய்யும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக சப்பாத்தியோட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த ரெசிபி. சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.